இன்னைக்கு பாத ஹஸ்தாசனம் அதோட வேரியேஷன், ஹஸ்தாசனம் வேரியேஷன் கூடான பலன்களை பார்ப்போம். சரி, இப்போ இதில் ஃபஸ்ட்டு ஜீரண சக்தி மேம்படும், அது ஒரு பலன். முதியோர்களுக்கு மூட்டு வலிலாம் வரும் இல்லையா, அந்த மூட்டு வலிலாம் ப்ரிவென்ஷன் ஆகும். சைடு வந்து குனியறதுனால முதுகுத்தண்டு அந்த டிஸ்க் இருக்கு இல்லையா, அது நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். ரைட் சைடு வரும்போது ரைட் சைடு ஓவரி நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகும். லெஃப்டில் திரும்பி தொடும்போது லெஃப்ட் சைடு ஓவரி நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகும். ஸோ அந்த ஓவரி நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகி அதுக்கு நல்லா ரத்த ஓட்டம் கிடைக்கும். அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கீங்களா? நீங்கள் ஆரோக்கியமாக சீரும் சிறப்புமாக வாழணுன்றதுக்காக தான் நானும் என் சிஷியரும் வீடியோ செஞ்சு உங்களுக்கு புதன் சனி, புதன்கிழமை சனிக்கிழமை 2 நாள் உங்களுக்கு வீடியோ போடுறோம். காலை 6 மணிக்கெல்லாம் ஓப்பன் ஆகிடும் வீடியோ. சரி, இந்த யோகா உமாபதி சேனலுக்கு நீங்கள் புதிய அன்பராக இருந்தால் பெல் பட்டன் ப்ரெஸ் செய்து சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு உதவுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். இந்த நீங்கள் ஆரோக்கிய வாழ்வுக்கு வரணுன்றதுக்காக தான் ரொம்ப எச்சரிக்கை உணர்வோடு, அது என்ன எச்சரிக்கை உணர்வோடு அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்ணுறேன்னா, 50லேருந்து 65 வயசுக்கு உள்ளவங்க தான் நம்ம சேனலை நிறைய பர்சன்டேஜ் பார்க்குறீங்கன்னு எங்களுக்கு சேனல் அனாலிசிஸில் போய் பார்த்தா எங்களுக்கு காட்டுது. அதனால தான் எச்சரிக்கை உணர்வோடு சொல்லித்தரேன். இதில் வந்து கூடுமான வரை எல்லா ஆசனத்துக்குமே நான் 3ஆக பிரிச்சிடுறேன். ஸ்டேஜ் 3 அது வந்து 60 வயசுக்கு மேலே உள்ள, 60 வயசுக்கு மேலே உள்ளவங்க பார்க்குறீங்கன்னு காட்டுது எங்களுக்கு. அது ஸ்டேஜ் 3. அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது சம்திங் is better than நத்திங்னுவாங்கள்ல ஆங்கிலத்தில். அதாவது எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு இது பரவாயில்ல அப்படின்ற மாதிரி. அது மாதிரி எதுவுமே செய்யாமல் இருக்கிறதுக்கு அது சுலபமானது செய்து பலனடைங்க. அதுக்கப்புறம் ஸ்டேஜ் 2, 50 வயசுக்கு மேலே 60 வயசுக்குள்ள உள்ளவங்களுக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸ்டேஜ் 1 அது பெர்ஃபெக்ஷன். ஒரு ஆசனம் எப்படி இருக்கணுமோ அந்த பெர்ஃபெக்ஷனில் அந்த ஸ்டேஜ் 1 இருக்கும். சரியா? சரி, அதை இளைஞர்கள் செய்துக்கங்க. இல்லை எனக்கு 45 வயசு ஆனால் இளைஞர் மாதிரி எனக்கு உடம்பு இருக்குது அப்படின்னா செய்யுங்க ஸ்டேஜ் 1, தப்பில்லை. சரி, இன்னைக்கு பாத அஸ்தாசனம்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அதோட வேரியேஷன் அது என்ன சார் வேரியேஷன்னா, நானாக கிரியேட்டிவ் பண்ணது. ஓகேவா? எந்த ஒரு துறையிலுமே அது சீனியர் சொல்லி கொடுத்ததே வச்சுக்கிட்டு நம்ம வந்து காலம் தள்ளிட்டு போகக்கூடாது. அதுக்கு கடவுள் நமக்கு எதுக்கு ஆறாவது அறிவு கொடுத்துருக்காரு, பகுத்தறிவு. அதை உபயோகப்படுத்தணும். ரெண்டாவது, நீ கர்மயோகமாக எந்த தொழில் செஞ்சாலும் கடவுள் ஞானம் கொடுப்பார். அதில் நம்ம புதிய யுக்தியை கையாள முடியும், நம்மளால் கிரியேட்டிவ் செய்ய முடியும். அது மாதிரி இப்போ பாத அஸ்தாசனத்தை அது வேரியேஷன் செஞ்சு காட்ட போகிறேன். அந்த எந்த ஆசனம் வேரியேஷன் பண்ணாலும் அது கொஞ்சம் அந்த பெர்ஃபெக்ஷன் அந்த ஆசனத்தை விட அதிகமாக பலன் கொடுக்கும். பாருங்க, இப்போ கையை தூக்கிட்டு குனிஞ்சு பாதத்தை தொடுறத காட்டியிருப்பேன், அது பாத ஹஸ்தாசனம். அது ஒரு வீடியோவில் காட்டிட்டேன். இப்போ வந்து என்ன பண்ணுறோம், கை தூக்குறோம், ஏதாவது ஒரு சைடு திரும்புகிறோம், திரும்பிட்டு தலை தூக்கி வச்சுக்கிட்டு ஊதிக்கிட்டே, இது வந்து ஸ்டேஜ் 3, 60 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு ஊதிக்கிட்டு முட்டியை மட்டும் தொடுங்க போதும். அப்புறம் நேராக வந்துடுங்க, கை தூக்கிட்டு இறக்கிடுங்க. உங்களுக்கு இதுக்கே ஆட்டம் காணுதுன்னா கொஞ்சம் விரிச்சு வச்சுக்கோங்க, தப்பு இல்லை. அப்புறம் கை தூக்கிட்டு அடுத்த பக்கம் திரும்புங்க, both side equal to one cycle, முட்டி தொடுங்க. இது வந்து 60 வயசுக்கு மேலே உள்ளவருக்கு. அப்புறம் நேராக வந்துடுங்க. அப்புறம் மூச்சு இழுங்க, வெளியிட்டுருங்க. நார்மல் பிரீத்திங்னு செய்யலாம், தப்பு இல்லை. இல்லை நீங்கள் மூச்சு உள்ளிழுதல் வெளிவிடுதல் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா குனியும் போது மூச்சு வெளியிடுங்க. அப்புறம் நேராக வந்துட்டு கை தூக்கும் போதும் மூச்சு நல்லா உள்ளிழுத்து ஒரே செகண்டில் விட்டுருங்க, கை இறக்கண்ட. சரியா? சரி, இது வந்து ஸ்டேஜ் 3, வயசானவங்களுக்காக, 60 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு. இப்போது ஸ்டேஜ் 2, இது வந்து 50 வயசுக்கு மேலே 60 வயசுக்குள்ளே உள்ளவங்களுக்கு. அதே தான் கொஞ்சம் கீழே இறங்க போகிறோம், அவ்வளோதான். தலை தூக்கிட்டு ஊதிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கியிருக்கேன். அவங்களுக்கு முட்டியத்தோட சொன்னேன், கொஞ்சம் கீழே இறங்கியிருக்கேன். அப்புறம் நேராக வரும்போது பிரீத்தின் பிரீத்தின், மூச்சு இழுங்க, ஒரே செகண்டில் ப்ரீத் அவுட். அப்புறம் ரெண்டு பக்கம் செய்தால் தான் ஒரு cycle. Breathe out, breathe in, breathe in, மூச்சு இழுங்க, ஒரே செகண்டில் ப்ரீத் அவுட். சரியா? இது வந்து ஸ்டேஜ் 2, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரியா? இப்போது இளைஞர்கள், என்ன மாதிரி 27 வயசு இளைஞர்கள் அவங்க செய்கிறதுக்கு இதை பாதஹஸ்தாசனம் வேரியேஷன்னா பர்ஃபெக்ஷன், அதாவது அதிக பலன் கொடுக்கும். இப்போ நல்லா ஊதுங்க. ஊதிட்டு கை விரலால் பாதத்தை தொடணும். நீங்கள் பாதத்தை தொடறன்ற பேரில் கால் இப்படி மடிச்சிக்காதீங்க. அது மடிச்சிக்கின்னா பலன் கிடையாது. நீங்கள் எந்த காலை தொட போறீங்களோ அந்த கால் மடியக்கூடாது. பக்கத்து கால் மடிஞ்சால் பரவாயில்ல. எந்த கால் நீங்கள் இப்போ நான் என்ன பண்ணுறேன், வலது கால் ரைட் லெக்கை தொட போகிறேன். ரைட் லெக்கு மடியக்கூடாது. அது மடிஞ்சால் பலன் கிடையாது. அது மடியாமல் இருந்தால் தான் இந்த பின்பக்கம் காஃப் மசில், தொண்டை தொடசதெல்லாம் அப்படியே ஜிவ்வுன்னு கரண்ட் ஷாக் மாதிரி இழுக்கும். ஏன் இழுக்குது? அந்த இறுக்கம் தனியுது. அந்த அந்த மசில் நர்வுகள்லாம் இறுக்கம் தணிஞ்சு நல்லா பிளட் ஃப்ளோ ஆகும். சரியா? ரைட். எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். இப்போ பேசாமல் எப்படி செய்ய போகிறோன்னு சொல்லிட்டேன் இல்லையா? இப்போ பேசாமல் செஞ்சு காட்டுறேன். சரியா? சரி, ரெண்டு பக்கம் செய்யணும், அப்போதான் ஒரு சைக்கிள். இப்போ என்னால் அந்த பாதத்தை தொட்டுட்டு 10 செகண்ட் கூட இருக்க முடியும். நான் இருக்காமல் ஏன் வந்துடுறேன்னா, நான் இருக்க மாதிரியே நீங்கள் இருக்கணும்னு நினைப்பீங்க. சரியா? அது இப்போ ஆரம்ப கால சாதகர் பயிற்சியாளர்னா இந்த ஹார்ட்டுக்கு ப்ரெஷர் போகும், அது போகக்கூடாது. அதனால தான் நான் உடனே வந்துட்டேன். அதனால் நீங்கள் அங்கே இருக்கணும்னு அவசியம் இல்லை. அங்கே அந்த தொட்டுட்டு வந்துட்டாலே உங்களுக்கு 75-80% பலன் கிடைக்கும். 75-80% மார்க் வாங்குறோன்னு நல்லா படிக்கிற பையனா, நல்லா படிக்காத பையனா? நல்லா படிக்கிற பையன் தானே. அதனால் நீங்கள் தொட்டுட்டு வந்தாலே உங்களுக்கு அந்த ஆசனத்தில் 80% பலன் கிடைக்கும். அதனால் ரொம்ப ஆர்வம் இருக்கலாம். ஆர்வம் கோளாறாக மாறினா தான் நெகட்டிவ் பெனிஃபிட் ஆகிடும். அதனால் தொட்டுட்டு வந்துடுங்க. சரியா? இப்போ பாத ஹஸ்தாசனம் வேரியேஷன் கூடான பலன்களை பார்ப்போம். சரி, இப்போ இதில் ஃபஸ்ட்டு ஜீரண சக்தி மேம்படும், அது ஒரு பலன். ஏன்னா தனித்தனியாக வயிறு நசுங்கும். இப்போது தனித்தனியாக இந்த பக்கம் வரும்போது லிவர் ஸ்டிமுலேஷன் ஆகும், இந்த பக்கம் வரும்போது ஸ்ப்ளீன் பேங்க்ரியாஸ் ஸ்டிமுலேஷன் ஆகும். அதனால் ஜீரண சக்தி மேம்படும். ரெண்டாவது, இந்த சைடு வந்து குனியறதுனால முதுகுத்தண்டு அந்த டிஸ்க் இருக்கு இல்லையா, அது நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். அப்புறம் நம்ம குனிஞ்சி கால் மடிக்காமல் தொடுறதுனால அந்த தொடை சதை நரம்புகளுக்கெல்லாம் நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். சரியா? அப்புறம் இந்த முதியோர்களுக்கு மூட்டு வலிலாம் வரும் இல்லையா, அந்த மூட்டு வலிலாம் ப்ரிவென்ஷன் ஆகும். சரியா? சரி. அப்புறம் இந்த குனியறதுனால தலைக்கு நிறைய ரத்த ஓட்டம் போகும். அதனால மூளை செல்களுக்கு நல்ல தீனி கிடைக்கும். ரத்தத்தில் தான் சக்தி இருக்குது, எனர்ஜி இருக்குது. ஸோ நினைவாற்றல் திறன் கூடும். மூளை செல்களுக்கு நிறைய ரத்தம் போகிறதுனால நினைவாற்றல் திறன் கூடும். அப்புறம் லேடிஸு இந்த மாதிரி சைடு திரும்பி தொடுறாங்கன்னா ரைட் சைடு வரும்போது ரைட் சைடு ஓவரி நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகும். அப்புறம் இந்த பக்கம் லெஃப்டில் திரும்பி தொடும்போது லெஃப்ட் சைடு ஓவரி நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகும். ஸோ அந்த ஓவரி நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகி அதுக்கு நல்லா ரத்த ஓட்டம் கிடச்சி அது நல்லா ஆரோக்கியம் பெற்று அந்த கரெக்டாக அது அதனுடைய பணியை அது கருமுட்டை ஒரு மாதத்துக்கு ஒரு கருமுட்டை அது செய்ய வேண்டிய கடமை இருக்குது. அது அந்த ஓவரி அது கடமையை அது ஒழுங்காக செஞ்சு மாதவிடாய் கோளாறு இல்லாமல் பர்ஃபெக்ஷனாக அந்த 28 நாள், 28 நாள்ன்றத கரெக்டான சுழற்சி, அந்த 28 நாள் 30 நாளுக்கு ஒரு முறை சரியான முறையில் மாதவிடாய் நடக்கும். அதனால் இந்த பாதஹஸ்தாசனம் வேரியேஷன் அனைவரும் செய்து பயன்பெறுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.